ஓம் அகத்தீசாய நமக. பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபையின் பேராசான்கள் அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி, சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் தொட்டு வணங்கி, திருமிருகப் பெருமான் திருவடி தொட்டு வணங்கி, விஸ்வாமித்திர மகம் மகரிஷி ஐயாவை பாதம் தொட்டு வணங்கி, பாம்பாட்டி சித்தரையா பாதம் தொட்டு வணங்கி, முப்பத்தி முக்கோடி தேவர்களை வணங்கி, நவகோடி சித்தர்களை வணங்கி, பிரபஞ்ச பேராற்றல்களை எல்லாம் வணங்கி, ஐயா கொங்கு தேசம் கிளைச்சபை தாங்களிடம் கேட்டவும் உடனே கொடுத்தீர்கள். பிரபஞ்ச மகா சபையில்
உடனே கொடுக்கவில்லை, உடனே கொடுக்கவில்லை, உடனே கொடுத்தோம் என்று நீர் பொய் சொல்லக்கூடாது. உடன் கொடுக்கவில்லை. ஆராய்தல் நிலைகள் ஆராய்தல் நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்று சீடன் எவ்வழியிலெல்லாம் பயணம் செய்கின்றான் என்று உற்று நோக்கி உபதேச நிலைகள் பெற்று நீர் ஞான நிலை நோக்கிய பயணத்தில் உண்மையாய் ஈடுபட்டிருக்கின்றாய் என்று நினைந்த பிறகே கிளைச்சபை வழங்கினோம் என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசா
இறைவர் ஆராய்ஞ்சது வந்து நான் ஆராயிற அளவுக்கு அடியனுக்கு அந்த தகுதி இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக கொடுத்த மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் ஆயிரம் ஆண்டுகள் வில்லங்கு சர்டிஃபிகேட் எனக்கு போட்டு பார்த்துருவீங்க, அது தெரியும். நம்ம
விரைவாக கிடைத்தது உன் பாக்கியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆ
உனக்கு இது போன்ற சற்சங்க நிகழ்வு எம் இல்லத்தில் நடைபெற அகத்தியனும் வாலை சித்தனும் பிரபஞ்ச மகாசபையிலிருந்து வர வேண்டும் என்று வேண்டி பெற்ற சீடன் கிடைத்தது, சீடர் தம்பதியர் கிடைத்தது, அதைவிட பெரும்பாக்கியம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்த நிலையை முதல் முதல்ல கொடுத்த இரு ஆசான்களின் திருப்பாதம் தொட்டு வணங்குகிறேன் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
வினா இல்லையோ? உரையாட மட்டும் வந்தீரோ?
யாருனாலும் கேளுங்க, ஏன் தயங்குதிய? அந்த புக் எடுத்து படிக்கிய, இந்த புக் எடுத்து படிக்கிய, ஞான சம்பந்தமான வினாக்கள் கேள்விகள் எங்கேயாச்சும் இருக்கான்னு பார்க்கிய விவாதம்.
எவ்வினாவிற்கும் விடையளிப்பதற்கு கட்டணமில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. தைரியமாக வாங்க.